ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 3ஆம் பத்து 4ஆம் திருமொழியின் 4வது பாசுரத்தை அனுபவிக்க நாம் அப்படியே மானசீகமாக ஆயர்பாடியை சென்றடைகிறோம். பெரியாழ்வார் வெவ்வேறு கோபிகைகளின் பாவத்தில் பாசுரம் பாடி வருகிறார். கண்ணபிரான் மாடுகள்லாம் மேய்ச்சிட்டு நண்பர்களோடு வந்து கொண்டிருக்கிறான். இப்ப 4வது பாசுரத்தில் ஒரு கோபிகை, இவ என்ன பண்றாளாம், தோழியை அழைக்கிறாளாம். இதுவரை வந்தவாள்லாம் தப்பித்தவறி அவனை பாத்துறாதீங்கோ, மயங்கி விடுவீர்கள், ஊராரெல்லாம் அப்படி இப்படி பேசுவார்கள், அப்படி பேசின கோபிகைகளை பார்த்தோம். இப்போ இன்னும் ஒரு கோபிகை, அவ என்ன சொல்றாளாம், தோழியை கூப்பிடுறாளாம், வா வா, நான் பெற்ற இன்பம் நீயும் பெற வேண்டாமா, நான் கண்ணனை சேவிச்சேன், சேவிச்ச மாத்திரத்துல மொத்தமா என் நெஞ்சையும் ஆவியையும் அவனுக்கென்றே இழந்து விட்டேன், வா நீயும் சேவிச்சு பார், கண்ணனிடம் அப்படி ஈடுபடுவாய் என்று ஒரு கோபிகை இன்னொரு கோபிகையை மாடு மேய்த்து விட்டு திரும்பி வரும் கண்ணனுடைய அழகை பார் என்று அழைக்கிறாள். அதுதான் இந்த 4வது பாசுரம். இப்போ ஆயர்பாடியில ஒரு வீட்டு ஜன்னல் வழியா எட்டி பார்த்துன்னு இருக்கா ஒரு கோபிகை. பக்கத்துல தோழி வரா, வா வா நீயும் அந்த அழகை பார் என்று அழைக்க ரெண்டு பேருமா சேர்ந்து ஜன்னல் வழியா எட்டி பார்க்க, நாமும் சேர்ந்து எட்டி பார்க்கலாமா? 4வது பாசுரம். குன்று எடுத்து ஆனிரை காத்தபிரான் கோவலனாய் குழல் ஊதி ஊதி கன்றுகள் மேய்த்து தன் தோழரோடு கலந்து உடன் வருவானை தெருவில் கண்டு என்றும் இவனை ஒப்பாரை நங்காய் கண்டறியேன் ஏடி வந்து காணாய் ஒன்றும் நில்லா வளை கழன்று துகில் ஏந்து இளமுலையும் என் வசம் அல்லவே. குன்றெடுத்து ஆனிரை காத்தபிரான் கோவலனாய்க் குழல் ஊதி ஊதி கன்றுகள் மேய்த்து தன் தோழரோடு கலந்து உடன் வருவானை தெருவில் கண்டு என்றும் இவனை ஒப்பாரை நங்காய் கண்டறியேன் ஏடி வந்து காணாய் ஒன்றும் நில்லா வளைகழன்று துகில் ஏந்து இளமுலையும் என் வசம் அல்லவே. இப்போ இந்த பெரியாழ்வார் கோபிகை தோழிட்ட சொல்றாளாம், அங்க பார் கண்ணன் வரானே, இவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? குன்று எடுத்து, குன்று கோவர்தனம் என்ற குன்று மலை, ஆங்கிலத்துல ஹில்னு சொல்றோம் இல்லையா, எடுத்துனா அதையே ஒரு குடையாக எடுத்து பிடித்து, ஆனிரை, ஆனா பசு, ஆனிரைனா பசு கூட்டம், காத்த என்றால் காப்பாற்றிய. இந்திரன் கல்மழை ஒரு வார காலம் பொழிந்தான், அந்த இந்திரன் கல்மழையிலேருந்து பசுவெல்லாம் காப்பாற்றணுங்கிறதுக்காக குன்று எடுத்து கோவர்தன குன்றையே ஒரு குடையாக எடுத்து பிடித்து ஆனிரை காத்த மொத்த பசு கூட்டங்களையும் காப்பாத்தினான். அவ கேட்டாளாம், அது கண்ணன் எப்படி வேணா காப்பாத்தலாமே, மலையை எதுக்குமா எடுத்தான்னா? அதுக்கு இந்த பெரியாழ்வார் கோபிகை சொல்றாளாம், அதாவது ரெண்டு காரணம் இருக்கு, இது மாமுனிகள் வியாக்கியானத்துல காட்டுறார். ஒண்ணு என்னன்னா, முள்ள முள்ளால எடுக்கணும்பா, வைரத்தை வைரத்தால வெட்டணும்பா. அது போல இந்திரன் கல் மழை தானே பொழிஞ்சான், கல்ல கல்லாலேயே தடுக்கிறேன், கல் மழையை கல் மலையால் தடுக்கிறேன் என்று கல்லெடுத்து கல்மாரி காத்தாயின்னு திருமங்கையாழ்வார் பாசுரம். அப்படின்னால கல் மழையை கல் மலையால் தடுத்துட்டான். இன்னொரு காரணம், தன்னை பெரியவன்னு காமிச்சிக்க கூடாதுன்னு நினைச்சான், நான் தான் காப்பாத்தினேன்னு அவ புரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைச்சான். அதனால ஆயர்களே, நீங்கள் மலைக்கு படையலிட்டு பூஜை செய்தீர்கள், எந்த மலைக்கு பூஜை பண்ணீங்களோ மலையே உங்களை காப்பாத்தித்துன்னு உணர்த்துறதுக்காக இவன் சும்மா மலையை தூக்கி கையில வச்சுட்டு இவன் தான் தாங்குறான். ஆனா சொன்னானா, நான்லாம் ஒண்ணும் தாங்கல, மலையே உங்களை காப்பாத்தணும்னு உதவுறது பாருங்கோ, தாம் பண்ணலைன்னு தன் பெருமையை வெளிக்காட்டிக்காம இருக்கணுங்கிறதுக்காக குன்று எடுத்து ஆனிரை காத்த, மலையை குடையாக பிடித்து பசு கூட்டங்களை காத்த பிரான் பேருதவி செய்தவன். அந்த ஒரு வார காலம் கொஞ்சம் கூட களைப்பில்லாமல், பெரியாழ்வார் கோபிகை சொல்றா, ஒரு வார காலம் கொஞ்சம் கூட களைச்சு போகாம அந்த மலையை தாங்கி பிடித்தான். பாட்டு பாருங்க, ஒருவர் பேசுவதாகத்தான் இருக்கும், ஆனா வியாக்கியானத்துல இதை நாடகம் போல சித்தரிச்சு காட்டுறார் மணவாள மாமுனிகள். அதுக்கு அந்த கோபிகை கேட்டாலாம், ஏய் பகவானுக்கு போய் எங்கேயா களைப்பு வருமா? அவர் மலையை தாங்கி பிடிக்கிறாருன்னா ஒரு வாரம் இல்ல, ஒரு மாசம் ஒரு வருஷம் ஆனாலும் தாங்கி பிடிப்பாரே. இல்ல இல்ல, பகவானுக்கும் களைப்பு வரும்னாலாம் பெரியாழ்வார் கோபிகை. எப்போ ரொம்ப நேரம் தாங்கி பிடிச்சா வலினால டயர்ட்னஸ் களைப்பு வருமானா, அந்த களைப்பு இல்லையா. இந்த ஆயர்கள் ஆனிரைகள் எல்லாம் பெருமாள் காப்பாத்தின்னு இருக்காரு இல்லையா, அப்படி காப்பாற்றப்பட்ட அந்த அடியார்கள்ல யாராவது ஒருத்தர் என்னை காப்பாத்திக்க நானே ஏதாவது முயற்சி எடுக்கிறேன்னு சொன்னா அப்போ கிருஷ்ணன் ஒரே டயர்ட் ஆயிடுவானா. ஏண்டா ஒரு மலையே தாங்கி பிடித்து நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்றேன், அத்தையும் மீறி உனக்கு அந்த அகங்காரம் என்னை நானே பார்த்து கொள்வேங்கிற எண்ணம் இருக்கா, உனக்கு அனுகிரகம் பண்ணி நான் டயர்ட் ஆயிட்டேன்றுவானா. இப்ப புரியுறதா? இது அழகா மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானத்தை சேவிக்கிறேன், உங்களுக்கு அதே புரிஞ்சிடும். எவ்வளவு அழகாக காட்டியிருக்கார் பாருங்கோ. இப்படி மலையை சுமந்து நின்ற விடத்தில் ஓர் ஆயாசம் தோற்றிற்றில்லையே, கிருஷ்ணனுக்கு ஏன் டயர்ட்னஸே வரலையான்னா, ரக்ஷிய வர்க்கத்தில் ஒருவர் தன் தாமுடைய ரட்சணத்துக்கு ஒரு யத்னம் பண்ணினார் இல்லாமையாலே. இந்த காப்பாற்றப்பட்டவர்கள்ல யாராவது ஒருத்தர் இல்ல இல்ல கிருஷ்ணன் ஒரு வாரம் தாங்கி பிடிச்சுட்டே இருக்கான், கிருஷ்ணா நீ கொஞ்சம் விடு, நாங்க ஏதாவது ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தா களைச்சு போய் விழுந்துருவானா. ஐயோ உங்களை காப்பாத்த நான் இவ்வளவு முயற்சி எடுக்கிறேன், அப்பவும் நானே என்னை காத்துக்கொள்வேங்கிற எண்ணம் இருக்கு, பகவான் காப்பாத்துவாங்கிற நம்பிக்கை வரலையே, களைச்சு போயிடுவான். ஆனா அந்த ஆயர்களும் ஆனிரைகளும் ஒண்ணுல தெளிவா இருக்கா, எதா இருந்தாலும் வாழ்வா சாவோ, கண்ணன் விட்ட வழி களைவாய் துன்பம் களையாதொழிவாய் களைகண் மற்றிலேன், தொய் ரட்சதி ரட்சகை கிமன்யைஹி தொயிச்சா ரட்சதி ரட்சகை கிமன்யைஹி. நீ இருக்க நாங்க ஏன்பா கவலைப்படணும், இருந்தாலும் இல்லையோ. அதை பார்க்க பார்க்க பெருமாளுக்கு புத்துணர்ச்சி வருமா. நானே முயற்சி பண்ணி என்னை பாத்துக்கிறேன், பகவான்கிட்ட நம்பிக்கை கொஞ்சம் குறைஞ்சதுன்னா பகவான் டயர்ட் ஆயிடுவாராம். அதனால அவ நம்பிக்கையோடு இருந்தா குன்றெடுத்து ஆனிரை காத்த பிரான். கோவலனாய், கோவலன்னா மாடு மேய்ப்பவன் அர்த்தம். சம்ஸ்கிருதத்துல கோனா பசு, கோபாலன்னா பசுக்களை பரிபாலனம் செய்பவன், பசுக்களை மேய்த்து காப்பவன். அந்த கோபாலன் தான் தமிழ்ல கோவலன் ஆயிருக்கு. கோவலனாய், கோவலனாக ஒரு மாடு மேய்ப்பவனாக அவதாரம் பண்ணி குழல் ஊதி ஊதி, தன்னுடைய புல்லாங்குழலை ஒரு ஊதி இல்லை, பாட்டு பாருங்க, ரெண்டு ஊதி இருக்கும். அதனால ஊதி ஊதினா என்னன்னா பல முறை ஊதினான்னு அர்த்தம். ஒரு அப்பா சொன்னாராம், என் பையன்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தேன் அவன் திருந்தலைன்னார். சொல்லி சொல்லி பார்த்தேன்னா என்ன அர்த்தம்? பல முறை சொன்னேன்னு அர்த்தம். சொல்லி பார்த்தேன் திருந்தலைன்னா ஒரு முறை சொன்னேன்னு அர்த்தம். சொல்லி சொல்லி பார்த்தேன்னா ரெண்டுன்னு இல்லை, பல முறைன்னு அர்த்தம். அது போல குழல் ஊதி ஊதினா கண்ணன் பல முறை குழல் ஊதுவானாம். பசுமாடுகள்லாம் முதல்ல மேய போகணும்னா அப்போ ஒரு பாட்டு பாடுவான் புல்லாங்குழல்ல. இல்ல இந்த இடத்துல மேய வேண்டாம் இன்னொரு இடத்துக்கு போகணும்னா அப்போ ஒரு பாட்டு. புலி சிங்கத்தால ஆபத்துனா அதுக்கு ஒரு இசை, திரும்பி வரலான்னு சொன்னா ஒரு இசை, கோபிகைகளை மயக்கணும்னா ஒரு இசை. இப்படி புல்லாங்குழல்ல பலவிதமான இசைகள் வச்சுட்டு குழல் ஊதி ஊதி பல முறை பலவிதமான இசையுடன் புல்லாங்குழலை ஊதி ஊதி கன்றுகள் மேய்த்து தன்னுடைய எல்லா கன்று குட்டிகளையும் மேய்த்து பூர்த்தி பண்ணிட்டு தன் தோழரோடு, அவனுக்குன்னு 1000 நண்பர்கள் இருக்காளே பார்த்தோமே கிருஷ்ணா கேங் அப்படின்னு, அந்த கேங்ல உள்ள தன் தோழரோடு கலந்து உடன் வருவானை. கலந்துன்னா அவர்கள ஒருவனாக ஆயிட்டான்னு அர்த்தம். இப்போ ஒரு உதாரணம் சொன்னா நல்லா புரியும். இப்போ ஒரு சின்ன டம்ளர்ல தண்ணீர் இருக்கு, ஒரு பெரிய குடத்துலையும் தண்ணீர் இருக்கு. இந்த டம்ளர்ல உள்ள தண்ணீரை குடத்துல உள்ள தண்ணீர்ல சேர்த்துட்டா தண்ணீரை அதில் கலந்து விட்டேன்னு சொல்லுவா. கலந்துட்டேன்னு சொல்றதுக்கான பர்பஸ் என்னன்னா, இந்த தண்ணீரும் அதுல இருக்கு, ஆனா இந்த தண்ணீர் எது அந்த தண்ணீர் எதுன்னு அதுக்கப்புறம் நம்மளால பிரிக்க முடியாது இல்லையா? இப்ப குடத்துக்குள்ள டம்ளர் தண்ணீரை விட்டதுக்கு அப்புறம் இதுல டம்ளர்ல இருந்து விட்ட தண்ணீர் இருக்கே, அந்த பார்ட்டை தனியா எடுனா எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. ஆனா டம்ளர்ல உள்ள தண்ணீர் இருக்கான்னா அதுல இருக்கு, ஆனா தனித்து கண்டுபிடிக்க முடியாது. அது போல அந்த கோஷ்டியில கிருஷ்ணன் இருக்கான், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா தனியா கிருஷ்ணன் வேறு இந்த நண்பர்கள் வேறு, பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு கலந்து, அந்த வார்த்தையின் ஆழம் புரியுறதா? கலந்து அவர்கள ஒருவனாக ஆகிவிடுகிறான். அதான் ஒரு நீராக கலத்தல்னு சொல்லுவா. அப்படி கலந்து உடன் வருவானை, உடன்னா கூடன்னு அர்த்தம். அந்த நண்பர்களோடு சேர்ந்து உடன் வருவானை, மாடு மேய்த்து கொண்டு திரும்பி வருகிறானே அவனை தெருவில் கண்டு. இப்ப தெரு பக்கம் வரான், ஜன்னல் வழியா எட்டி பார்க்கிறா. தெருவில் கண்டு கன்றுக்குட்டிகள் மேய்த்து விட்டு முன்பு கோவர்தன மலையே குடையாக பிடித்தவன், மாடு மேய்ப்பவன், புல்லாங்குழலை ஊதி ஊதி கன்னுக்குட்டிகளை மேய்ச்சிட்டு நண்பர்களோடு கலந்து அவர்களோடு தெருவுல வந்து இருக்கான். அதை கண்டு இப்ப தோழியிடம் பெரியாழ்வார் கோபிகை சொல்றா, கண்டு பார்த்துட்டேன் அவனை. பார்த்தா என்ன தோன்றது தெரியுமா? என்றும் இவனை ஒப்பாரை நங்காய் கண்டறியேன். நங்காய் அப்படின்னா நங்கையேன்னு அர்த்தம். ஒரு பெண்ணுக்குரிய லட்சணங்கள்லாம் பரிபூர்ணமாக இருந்தால் அவளுக்கு நங்கைன்னு பேரு. தன் தோழியே இந்த பெரியாழ்வார் கோபிகை கூப்பிடுறாளாம் நங்காய், எல்லா குணங்களும் பரிபூர்ணமா நிறைந்தவளே. இப்ப அந்த தோழி யாருன்னே நமக்கு தெரியாது. அவள்கிட்ட என்ன குணம் அப்படி இருந்ததுன்னா அதை மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல படம் பிடித்து காட்டுறார். இந்த தோழிங்கிறவ தான் என்ன பண்ணுவாளாம், தலைவனுக்கும் தலைவிக்கும் ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் தோழி தான் ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பாளாம். இது அகத்துறை இலக்கியத்துல பார்ப்போம். இப்ப இவளை நங்கைன்னு சொல்றதுக்கான பர்பஸ் என்னன்னா, இந்த தலைவன் தலைவியை சேர்த்து வைக்கும் குணம் பரிபூர்ணமாக நிரம்ப பெற்றவளே.
மத்த குணம் கூட குறைச்சிருக்கிறத பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. இப்ப எனக்கு கிருஷ்ணனோட என்னை சேர்த்து வைக்கணும்னா அதுக்கு நீதான் சரியானவள். நங்காய் நங்கையே என்றும் எல்லா காலத்திலையுமே இவனை ஒப்பாரை, ஒப்பார்னா அவனுக்கு நிகராக ஒத்து இருக்கக்கூடியவர்கள்னு அர்த்தம். இவனை ஒப்பாரை, இந்த கிருஷ்ணனை போல் இன்னொருத்தரை கண்டறியேன், நான் பார்த்ததே இல்லை. கண்டு அறியேன், அறியேன்னா எனக்கு தெரியலன்னு அர்த்தம். கண்டு அறியேன்னா பார்த்ததாவே தெரியலன்னு அர்த்தம். அதாவது சில இடத்துல என்ன சொல்லுவோம்னா நான் பார்த்தது இல்லைம்போம். இது பார்த்ததாகவே தெரியலன்னா இந்த காலம் அந்த காலம் எந்த காலத்திலையும் இவனை போல ஒருத்தர் இருப்பான்னு என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியலன்னு அர்த்தம். என்றும் இவனை ஒப்பாரை நங்காய் கண்டறியேன் ஏடின்னா பெரியாழ்வாருடைய திருமொழியில பாருங்க, அடிக்கடி நாம கலோக்கியலா பேசக்கூடிய அந்த வார்த்தைகள்லாம் வரும். ஏடி கூடும் இல்லையா, அடி இங்க வா, அடியே இங்க வா, இது தோழிகளுக்குள்ள கூப்பிட்டு கொள்வது அல்லவா, அதுதான் ஏடி, ஏண்டி இங்க வான்னு கூப்பிடுறோம் இல்லையா, அதான் ஏடி, அடி தோழியே வந்து காணாய், நீயும் வந்து கொஞ்சம் பாரு. நான் மட்டும் மையல் கொண்டால் போதுமா? கிருஷ்ணன் மீது எல்லாரும் காதல் கொள்ளலாம், இதுல தப்பு இல்லை. யார்கிட்டயோ பரபுருஷன்ட்ட காதல் வச்சிருந்தாதான் தப்பு. பரமபுருஷனை எல்லோரும் காதலிக்கலாம், எல்லோரும் விரும்பலாம். உபனிஷத்தே நிதித்தியாசனம்னு சொல்லியிருக்கு. காதலோடு அன்போடு அப்படியே எம்பெருமான தியானிச்சு உருகணும்னு. அது எல்லாரும் பண்ணலாமே. வந்து காணாய், நீயும் வந்து அந்த கண்ணபிரானை பார், அப்படியே இந்த ஜன்னல் வழியா எட்டி பார். அவ சொன்னா ஜன்னல் என்ன தெரு வழியாவே வந்து எட்டி பாக்குறேனேன்னா பார்த்தா என்னாகும் தெரியுமான்னா இந்த தோழி பெரியாழ்வார் கோபிகை என்னாகும்? ஒன்றும் நில்லா வளைக்கழன்று துகில் ஏந்து இளமுலையும் என் வசம் அல்லவே. அதுவா என்ன ஆயிடும் தெரியுமா? ஒன்றும் நில்லா வளை, கையில வளையல் அணிஞ்சுட்டு இருக்கோமே, ஒன்றும் நில்லானா ஒரு வளையல் கூட நிக்காதுன்னு அர்த்தம். கிருஷ்ணனை பார்த்த மாத்திரத்துல கையெல்லாம் அப்படியே இழைச்சு போயிடும், அதனால வளையெல்லாம் கீழே விழுந்துரும். ஒன்றும் நில்லா வளை, ஒரு வளையல் கூட கையில நிக்காது. இது பரவாயில்ல, அவனை பார்த்த மாத்திரத்துல நெஞ்சம் அவனை நோக்கி போகும். போகும்போது என்ன ஆகும் தெரியுமா? நம்ம ஆடையே அவிழ்ந்துரும், அதுவும் தெரியாம நின்னுட்டு இருப்போம். அதுதான் கழன்று துகில். துகில்னா ஆடைன்னு அர்த்தம், கழன்றுனா கழன்று விழுந்துரும், அது கூட தெரியாம அவனையே நாம பார்த்துட்டு இருப்போம். இதை தயவு செஞ்சு வேற குணத்துல பார்க்க கூடாது. பகவானை பார்க்கும்போது வேற எந்த நினைவும் நடுவுல வராதுங்கிறது தான் தாத்பரியம். வளையல் தானா கழண்டு விழும், கழன்று துகில், துகில் தானா கழன்று போகும். இது மட்டும் இல்ல, ஏந்து இளமுலையும் என் வசம் அல்லவே. ஏந்து என்றால் ஏந்தப்படக்கூடிய, இளனா இளமையான, முலைனா மார்பகம்னு அர்த்தம். ஏந்தப்படும் இளமையான மார்பகம் கூட என் வசம் அல்லவே, என் வசத்துல இருக்காது. இதையும் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, என்னுடைய மார்பை தந்தேன்னா இதயம்னு அர்த்தம். இப்போ பெருமாளுக்கு திருமார்பில பிராட்டி உட்காந்துருக்கான்னா என்ன அர்த்தம்? திருமார்பிலே வீற்றிருக்கிறாள், அவன் இதயத்துக்குள்ளேயும் பிராட்டி இருக்காங்கிறதான் தாத்பரியம். இங்க கை வச்சு சொல்றோம்னா இது வெறும் மார்பு இல்ல, உள்ளுக்குள்ள இதயம் இருக்கு இல்லையா? அப்போ ஏந்து இளமுலையும் என் வசம் அல்லவேன்னா இந்த மார்பகம், அதாவது உள்ளே இருக்கக்கூடிய நெஞ்சம், அதுவும் என் வசம் அல்லவே, என் வசத்துல இருக்கிறது இல்ல, மொத்தமா கண்ணனுடைய வசத்தில் சென்று விடுகிறது. இதைத்தான் பொதுவா பரவசம் பரவசம்போம். பரவசம்னா நம்ம என்ன நினைச்சுட்டு இருக்கோம்? ரொம்ப சந்தோஷமா இருந்தா பரவச நிலைன்னு. அப்படி இல்லை, பரனா இன்னொருத்தர்னு அர்த்தம், பரவசம்னா அவரோட கண்ட்ரோலுக்கு போயிடுறோம்னு அர்த்தம். என் வசம் அல்லவே, என் கண்ட்ரோல்ல இல்ல, பரம்பொருளான கிருஷ்ணனுடைய கண்ட்ரோலுக்கு போயிடுது. அதுக்குதான் பரவசம்னு பேரு. அதனால வளையல் கையில நிக்காது, ஆடை கழன்று விடும், நெஞ்சம் அவனை நோக்கி சென்று விடும், நம்ம வசத்திலேயே இருக்காது. இப்படியெல்லாம் நம்மை போட்டு வாட்டுவான். ஆனாலும் அந்த காதல்ல ஒரு ஆனந்தம் இருக்கு. பெண்ணே வா, நீயும் அனுபவிக்கலான்னு அழைப்பதுதான் இந்த நான்காவது பாசுரம். குன்று எடுத்து ஆனிரை காத்த பிரான் கோவலனாய் குழல் ஊதி ஊதி கன்றுகள் மேய்த்து தன் தோழரோடு கலந்து உடன் வருவானைத் தெருவில் கண்டு என்றும் இவனை ஒப்பாரை நங்காய் கண்டறியேன் ஏடி வந்து காணாய் ஒன்றும் நில்லா வளை கழன்று துகில் ஏந்து இளமுலையும் என் வசம் அல்லவே. குன்றெடுத்து ஆனிரை காத்தபிரான் கோவலனாய்க் குழல் ஊதி ஊதி கன்றுகள் மேய்த்து தன் தோழரோடு கலந்து உடன் வருவானை தெருவில் கண்டு என்றும் இவனை ஒப்பாரை நங்காய் கண்டறியேன் ஏடி வந்து காணாய் ஒன்றும் நில்லா வளைகழன்று துகில் ஏந்து இளமுலையும் என் வசம் அல்லவே. கோவர்தன குன்றை குடையாக எடுத்து பிடித்து ஆனிரைகளை காத்த பேருதவி செய்த பிரான். பிரான்னா பேருதவி செய்தவன் அர்த்தம். அப்படிப்பட்ட பிரான் மாடு மேய்ப்பவனாக அவதாரம் பண்ணி புல்லாங்குழலை ஊதி ஊதி கன்று குட்டிகளை மேய்ச்சிட்டு தோழர்களோடு கலந்து இப்போது தெருவில் வருகிறான். அதை கண்டு என்னாச்சு, என்றும் இவனைப் போல் இன்னொருத்தர் இல்லை என்று புரிந்து கொண்டேன். மனசு அவன்கிட்ட போச்சு. தோழியே நீயும் வந்து பாரு, கையிலேந்து வளையல் விழும், ஆடை நழுவும், நெஞ்சம் அவன் வசம் ஆகிவிடும். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். He lifted the hill as the umbrella and rescued all the cattle from Indra's rain. As a cowherd, he played the flute repeatedly, reared the calls and came back along with all his friends. Seeing him on the streets, I decided there is none equivalent to him. Oh, my friend, please come and see him. Your bangles will fall off from your hands, our dress will just fall down and our hearts will go behind him என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், அடுத்த கோபிகை என்ன சொல்ல போறா, அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.